Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது நீங்கள் ஆதார் அட்டை வச்சுருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ இந்த விதமான சேவைகள் எல்லாமே ஒரு sms அனுப்புனீங்க அப்படின்னாலே போதும், எல்லா சேவைகளும் உங்களுக்கு கிடைச்சிரும். அது உடனடியாகவே கிடைச்சிரும். அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஆதார் சம்மந்தமான முக்கியமான ஒரு சர்வீசஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம நிறைய டைம் பார்த்தீங்க அப்படின்னா விர்ச்சுவல் ஐடி கேட்பாங்க. அதாவது ஆதார் நம்பருக்கும் கீழே இருக்கக்கூடிய நம்பர். சில ஆதார் கார்டில் பார்த்தீங்க அப்படின்னா விர்ச்சுவல் ஐடி விஐடி அப்படின்னு சொல்லி இருக்கும், அது வந்து இருக்காது. சில பக்கம் விஐடி அப்படின்னு கேட்பாங்க. அதாவது பிஎஃப்ல எல்லாம் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்தில் விர்ச்சுவல் ஐடி கேட்பாங்க. சில சமயம் பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது எஜுகேஷன் இன்ஸ்டியூட்டாக இருக்கட்டும், அதே போக பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக நீங்கள் ஏதாவது அப்ளை பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களோட ஆதார் நம்பரே இருந்தாலும் அவங்க விர்ச்சுவல் ஐடி வந்து கேட்பாங்க. ஸோ அதுவே பிஎஃப்ல பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நாமினி ஆட் பண்ணணும் அப்படின்னாலுமே விர்ச்சுவல் ஐடி கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலையில் விர்ச்சுவல் ஐடியை நம்ம புதுசாக டவுன்லோட் பண்ணணும். அதாவது உங்களோட ஆதாரை நீங்கள் ஆன்லைன் மூலமாக ஓடிபி கொடுத்து டவுன்லோட் பண்ணணும். ஸோ அதை டவுன்லோட் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லி நமக்கே தெரியும். பட் இருந்தாலும் நம்ம ஒரே ஒரு sms அனுப்பிச்சோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளோட விர்ச்சுவல் ஐடி, அதாவது நம்ம ஆதாரோட விர்ச்சுவல் ஐடி அப்படிங்கிறது தனியாக அதுக்குன்னு சொல்லி ஒரு விர்ச்சுவல் ஐடி ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த ஐடி நம்ம மொபைலுக்கு எஸ்எம்எஸ்ஸாகவே வந்துடும். ஸோ அந்த சேவையை எப்படி பெறுறது? அது போக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ஆதாரை வேறு ஒருத்தர் யாரோ வந்து யூஸ் பண்ணுறாங்க. அதாவது நம்ம ஆதாரை வச்சு அவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது பண மோசடி இந்த மாதிரி பண்ணுறாங்க, நமக்கு ஓடிபி வந்துகிட்டே இருக்குது, பட் பணம் மட்டும் நம்ம பேங்க்லேருந்து எடுத்துகிட்டே இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதை எப்படி உடனடியாக ஸ்டாப் பண்ணுறது? அது போக பயோமெட்ரிக், அதாவது நம்ம பார்த்தீங்க அப்படின்னா சில பக்கம் நம்ம சிம் வாங்குவோம், அதே மாதிரி பார்த்திங்கன்னா மல்டி பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுவோம் ஆதார் கார்டு. அப்போ யூஸ் பண்ணுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட பயோமெட்ரிக், அதாவது ரேஷன் கடை, ஸோ மற்ற ஷாப்பில் எல்லாத்துலேயுமே நம்ம பயோமெட்ரிக் வச்சு தான் பண்ணுவோம். சப்போஸ் அப்படி பயோமெட்ரிக் வைக்கிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ஃபிங்கரை அவங்க ஏரிஸ் பண்ணிவிட்டு வேறு விதமாக யூஸ் பண்ணலாம். ஸோ அப்படி இருக்கிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா அந்த பயோமெட்ரிக் வந்து லாக் பண்ணி வைக்கலாம். ஸோ நமக்கு வேணுங்கிறப்ப மட்டும் அதை அன்லாக் பண்ணி விட்டு வேணாங்கிறப்ப லாக் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா ஓடிபி ஓடிபி சப்போஸ் உங்களுக்கு வரல, ஆதார் பேஸ்டு ஓடிபி எதுவுமே உங்களுக்கு வரல அப்படின்னா அந்த ஓடிபி எப்படி நம்ம வாங்குறது, இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த சர்வீசஸ் மூலமாக நம்ம பெறலாம். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா வித்தின் மினிட்ஸ்லேயே பெறலாம். ஸோ நீங்கள் ஒரு sms அனுப்பிச்சிங்க அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்த செகண்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு sms வந்து ரிசீவ் ஆகும். அதுதான் பார்க்க போகிறோம். So U I D A I dot G O V dot in அப்படிங்கிற ஆதாரோட அஃபீஷியல் பேஜுக்கு வந்துருங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா மை ஆதார் அப்படின்னு இருக்கும். அதில் நீங்கள் கர்சர் வச்சதும் பார்த்தீங்க அப்படின்னா அப்டேட் your Aadhaar அப்படின்னு இருக்கும், மேலேயே கெட் ஆதார்னு இருக்கும், அடுத்து ஆதார் சர்வீசஸ் அப்படின்னு இருக்கும். இந்த ஆதார் சர்வீசஸில் தான் நம்ம அந்த சேவையை பெற போகிறோம். ஸோ அப்படியே ட்ராப் டவுன் வரேன். ட்ராப் டவுன் வந்ததும் பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஆதார் சர்வீசஸ் ஆன் S M S அப்படின்னு இருக்குது, கீழே இருக்கும். அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்தும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். இது முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா ரியல் டைமாக நான் பரிசோதனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இது வீடியோவை மேக் பண்ணுறேன். சரிங்களா? ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா Aadhaar services on S M S. So நம்ம ஆல்ரெடி சொன்னது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா சர்வீசஸ் S M S மூலமாக நம்ம வந்து சர்வீசஸ் பெறலாம் அப்படிங்கிறாங்க. ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட மொபைல் நம்பர் ரிஜிஸ்டர் ஆகிருக்கணும் ஆதாரோட அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உங்களோட மொபைல் நம்பர் ரிஜிஸ்டர் ஆயிருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் ஒன் நைன் ஃபோர் செவன் அப்படிங்கிற நம்பருக்கு ஸோ நம்ம வந்து S M S அனுப்பணும். அதாவது உங்களோட பயோமெட்ரிக் லாக் பண்ணுறதா இருக்கட்டும், அன்லாக் பண்ணுறதா இருக்கட்டும், விர்ச்சுவல் ஐடி நீங்கள் பெறதா இருக்கட்டும், ஓடிபியை வாங்குறதா இருக்கட்டும், ரிட்ரைவ் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒன் நைன் ஃபோர் செவன் அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் S M S அனுப்பணும். அதாவது உங்களோட எஸ்எம்எஸ்க்கு போயிருங்க, உங்கள் மொபைலில் S M S அனுப்புகிறீங்க, ஒன் நைன் ஃபோர் செவன் அப்படிங்கிற நம்பருக்கு தான் நீங்கள் S M S அனுப்பணும். சரிங்களா? ஸோ அதை நான் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். அதுக்கும் கீழே பாருங்கள், டு ஜென்ரேட் விர்ச்சுவல் ஐடி, அதாவது உங்களோட விர்ச்சுவல் ஐடி நீங்கள் ஜென்ரேட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களோட மொபைலில் ஒன் நைன் ஃபோர் செவன் அப்படிங்கிற நம்பருக்கு இந்த மாதிரி நீங்கள் டைப் பண்ணி அனுப்பணும். ஜிவிஐடி, அதாவது ஜெனரேட் விர்ச்சுவல் ஐடி அப்படிங்கிறது ஸ்பேஸ் விட்டு உங்களோட ஆதாரில் இருக்கக்கூடிய லாஸ்ட் ஃபோர் டிஜிட் நம்பரை நீங்கள் அனுப்பணும். அதை ஓகே கொடுத்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்த செகண்டே ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்லேயே உங்களுக்கு இன்னொரு மெசேஜ் ஒன்று வரும். ஸோ அந்த மெசேஜ் வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்களோட விர்ச்சுவல் ஐடியை ஜென்ரேட் பண்ணிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். விர்ச்சுவல் ஐடி ஜென்ரேட் பண்ணியாச்சுன்னு ஒரு மெசேஜ் வரும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரிட்ரைவ் பண்ணுறது, அதாவது நீங்கள் ஃபஸ்ட்டு விர்ச்சுவல் ஐடியே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் விர்ச்சுவல் ஐடியை ஜென்ரேட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் உங்களுக்கு விர்ச்சுவல் ஐடி நான் பார்க்கணும், ரிட்ரைவ் பண்ணணும், எனக்கு வரணும் அப்படின்னா எனக்கு எஸ்எம்எஸ்ஸாக வந்து விர்ச்சுவல் ஐடி ஒரு பக்கம் தேவைப்படுது அப்படிங்கிற பட்சத்தில் அதை எப்படி எடுக்கிறதுனா, ஸோ அதே தான் ஒன் நைன் ஃபோர் செவன் அப்படிங்கிற ஒரு நம்பருக்கு retrieve virtual I D R V I D space உங்களோட last four digit Aadhaar number நீங்கள் அனுப்பிச்சிங்க அப்படின்னா உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் வந்துடும், விர்ச்சுவல் ஐடி நம்பரே வந்துடும். பதினெட்டு டிஜிட்டு பதினேழு டிஜிட் இருக்கும், அந்த விர்ச்சுவல் ஐடி நம்பரே வந்துடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஓடிபி மூலமாக பெறுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஓடிபி வேணும், கெட் ஓடிபி அப்படின்னு சொல்லி ஸ்பேஸ் விட்டு உங்களோட லாஸ்ட் ஃபோர் டிஜிட் ஆதார் நம்பரை என்டர் பண்ணீங்க அப்படின்னாலே ஸோ உங்களுக்கு ஓடிபி எனேபிள் சர்வீசஸ் எல்லாமே உங்களுக்கு எனேபிள் ஆயிரும். சரிங்களா? ஸோ அதுக்கடுத்தா பார்க்கலாம். அதுக்கடுத்தா உங்களோட ஆதாரை வந்து லாக் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில், அதாவது லாக் பண்ணுறேன்னா ஸோ நீங்கள் லாக் பண்ணிவிட்டு மறுபடியும் கூட எடுத்துக்கலாம், ஒன்றும் இஷ்யூ கிடையாது. ஸோ பர்டிகுலராக நான் இந்த டேட் வரைக்கும் லாக் பண்ணி வைக்கிறேன், யாராவது மிஸ்யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் அதை வந்து லாக் பண்ணி வச்சுக்கலாம். அது எப்படி லாக் பண்ணுறதுன்னா, ஃபஸ்ட்டு லாக் பண்ணுறது அப்படின்னா நீங்கள் ஓடிபி மூலமாக பெறணும். அதாவது லாக் பண்ணுறதுக்காக இருந்தாலும் அதே மாதிரி ரிட்ரைவ் பண்ணுறதுக்காக இருந்தாலும் ஃபஸ்ட்டு நீங்கள் ஓடிபியை பேஸ் பண்ணி தான் எல்லாமே வரும், எல்லா சர்வீசஸுமே. ஃபஸ்ட்டு கெட் ஓடிபி அப்படின்னு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு ஸ்பேஸ் விட்டு உங்களோட லாஸ்ட் ஃபோர் டிஜிட் ஆதாரை என்டர் பண்ணிக்கங்க. என்டர் பண்ணதுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து உங்களுக்கு ஓடிபி சர்வீசஸ் எனேபிள் ஆயிரும். ஓடிபி சர்வீசஸ் எனேபிள் ஆனதும் லாக் யூஐடி உங்களோட ஃபோர் டிஜிட் நம்பர் ப்ளஸ் அந்த வரக்கூடிய ஓடிபி, ஸோ அதை கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட ஆதார் வந்து லாக் ஆயிரும். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஓடிபி பெறணும். அதுக்கப்புறம் அந்த ஓடிபி வச்சுட்டு உங்களோட ஆதாரோட ஃபோர் டிஜிட் நம்பரை என்டர் பண்ணிவிட்டு லாக் யூஐடி அப்படின்னு எல்லாமே கேப்ஸில் தான் என்டர் பண்ணணும். என்டர் பண்ணி ஸ்பேஸ் விட்டு உங்களோட four digit number, Aadhaar number, அதுக்கப்புறம் கீழே வந்து ஸ்பேஸ் கொடுத்து உங்களோட ஓடிபி. ஓகேங்களா? ஓடிபி சிக்ஸ் சிக்ஸ் டிஜிட் வந்திருக்கும். அந்த ஓடிபி நீங்கள் என்டர் பண்ணணும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஆதாரை லாக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஆதாரை அன்லாக் பண்ணணும். ஸோ நான் ஆதார் வந்து லாக் பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் நான் வந்து எந்த ஒரு இஷ்யூ இல்லை ஆதாரில் அப்படின்னு அன்லாக் பண்ணுறீங்க அப்படின்னா டு அன்லாக் ஆதார் அப்படின்னு இருக்கும். Same get O T P, first O T P services நம்ம பெறணும் ஆதார்லேருந்து. கெட் ஓடிபி ஸ்பேஸ் நம்மளோட Aadhaar four digit number, last four digit. So உங்களுக்கு ஓடிபி வந்துடும். ஸோ ஓடிபி வந்ததுக்கப்புறம் இங்கே பாருங்கள், அன்லாக் யூஐடி அப்படின்னு இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே உங்களோட சிக்ஸ் டிஜிட் விர்ச்சுவல் ஐடி கொடுக்கணும். ஓகேங்களா? ஆதாரோட சிக்ஸ் டிஜிட் விர்ச்சுவல் ஐடி நீங்கள் கொடுக்கணும். அதுக்கப்புறம் உங்களோட ஓடிபி ஜென்ரேட் ஆகிருக்கிற ஓடிபி நீங்கள் இங்கே கொடுக்கணும். ஃபஸ்ட்டு விர்ச்சுவல் ஐடி கொடுக்கணும், அதுக்கப்புறம் ஓடிபி நீங்கள் இங்கே கொடுக்கணும். ஸ்பேஸ் விட்டு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அன்லாக் ஆயிரும். சரிங்களா? அதாவது ஆதார் வந்து லாக் பண்ணியிருப்பீங்க, அதுக்கப்புறம் அன்லாக் ஆயிரும். இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட பயோமெட்ரிக்கை நீங்கள் லாக் பண்ணி வைக்கிறது. ஸோ நீங்கள் எங்கே வந்து ஃபிங்கர் வச்சிங்கனாலும் அது எனேபிள் ஆயிருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் அதிலிருந்து மோசடிகள் செய்ய அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் பயோமெட்ரிக்கை லாக் பண்ணி வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ எங்கே போனாலும் பயோமெட்ரிக் லாக் பண்ணி வச்சிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ நீங்கள் ஒரு சிம்மு வாங்கணும் அப்படின்னாலும் நீங்கள் உள்ளே போயிட்டு எனேபிள் கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் ஆக்சஸ் பண்ண முடியும். வேறு யாருனாலையும் ஆக்சஸே பண்ண முடியாது. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஆப்ஷன் அப்படின்னே சொல்லலாம். எனேபிள் பண்ணோம் அப்படின்னா, அதாவது நம்ம ஆல்ரெடியே பார்த்தீங்க அப்படின்னா லாக் பண்ணோம். To enable biometric lock, biometric லாக்கை enable பண்ணோம் அப்படின்னா கெட் ஓடிபி ஃபஸ்ட்டு நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் கெட் ஓடிபி நம்ம வாங்கணும். ஸ்பேஸ் விட்டு உங்களோட last four digit Aadhaar number, அதுக்கும் கீழே பார்த்தீங்கன்னா ஓடிபி வந்துருச்சு. அதுக்கப்புறம் எனேபிள் பயோ லாக் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பேஸ் உங்களோட லாஸ்ட் ஃபோர் டிஜிட் ஆதார், அதுக்கப்புறம் ஸ்பேஸ் விட்டு வந்த ஓடிபி நீங்கள் என்டர் பண்ணணும். ஸோ இப்போ வந்து உங்களோட பயோமெட்ரிக் லாக் ஆயிருச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட பயோமெட்ரிக்கை டிசேபிள் பண்ணுறீங்க. ஸோ நான் வந்து ஆதாரோட பயோமெட்ரிக் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதை வந்து டிசேபிள் பண்ணிக்கலாம். கெட் ஓடிபி, ஸோ அந்த ஓடிபி நம்பர். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா டிஸ் டிசேபிள் பயோ லாக், உங்களோட லாஸ்ட் ஃபோர் டிஜிட் ஆதார், அதுக்கப்புறம் ஸ்பேஸ் விட்டு உங்களோட ஓடிபி. ஸோ ஓடிபி என்டர் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கெட் ஓடிபி, புதுசாக உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். ஸோ ஓடிபி வந்ததும் கெட் ஓடிபி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட விர்ச்சுவல் ஐடி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்திருக்கக்கூடிய ஓடிபி, இதெல்லாம் என்டர் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து அன்லாக் ஆயிரும். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெம்பரவரியாக வந்து உங்களோட பயோமெட்ரிக்கை அன்லாக் பண்ணிக்கலாம். அதுக்கான ஃபெசிலிட்டியும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பேஜோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், டைரெக்டாக வந்து இந்த பேஜுக்கு வர மாதிரி. ஸோ நீங்கள் ஆதாரோட மொபைல் நம்பர் ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ இந்த விதமான சேவைகள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ஒரே நிமிஷத்தில் உங்களோட மொபைலிருந்து sms மூலமாக எல்லாமே வந்து ஸ்டாப் பண்ணலாம், அதே மாதிரி ரன் பண்ணலாம். சரிங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.